எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை இன்று இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. திதி சதுர்தசி, நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், யோகம் விஷ்கம்ப நாம யோகம், கரணம் பத்திரை கரணம் மாலை ஐந்து மணி வரை, பின்பு சகுனி. சந்திராஷ்டமம் பூர நட்சத்திரம், சிம்ம ராசி பூர நட்சத்திரம். ஸோ இன்னைக்கு கிரக நிலவரத்துல வந்து ஒரு மாற்றங்கள், ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிற அமைப்பு வந்து நிகழப்போகுது. வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு இருக்கு. வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது வந்து சித்தர்கள் அறியது. அந்த காலத்துல வந்து சூரியனோட கணக்கை வச்சு சித்தர்கள் கொண்டு கொடுத்ததுதான் வாக்கிய பஞ்சாங்கம். அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்று ராகு கேது பெயர்ச்சி மாலை நாலு இருபதிலிருந்து நாலு இருபத்தி நாலுக்குள்ளார கன்னி ராசியில இருக்க கேது பகவான் சிம்ம ராசிக்கு போறாங்க. மீன ராசியில இருக்கிற ராகு பகவான் கும்ப ராசிக்கு வருகிறார்கள். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணிதப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினெட்டு அஞ்சு, ஸோ மே மாதம் பதினெட்டாம் தேதி தான் திருக்கணிதப்படி பெயர்ச்சி ஆகுது. ஸோ நம்ம வாக்கியப்படி தான் நம்ம வந்து பார்த்தோம்னா கோயிலில் வந்து எல்லா கோயில்களையும் வாக்கியப்படி தான் பயன்படுத்துவாங்க. ஸோ அதுபடி இன்று வந்து ராகு கேது பெயர்ச்சி. ஸோ ராகு கேது பெயர்ச்சினாவே வந்து கீழ்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், காளகஸ்தி இதுதான் ஃபேமஸ் ஆனது. அங்கே வந்து பரிகார பூஜைகள்லாம் நடக்கும். இது அன்னைக்கு தான் போய் செய்யணுமா சார் அப்படின்னா ஒரு கட்டாயமும் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா போய் கும்பலில் போய் சாமியை போய் தரிசனம் பார்க்கணும் கட்டாயமே கிடையாதுங்க. மனசு ஃப்ரீயா உங்களுக்கு ஓய்வு நேரத்தில் போய் பாருங்க. ஓகேங்களா? கும்பலில் போய் எந்த பரிகாரமும் எதுவும் செய்ய வேண்டாம். இன்றைய கிரக நிலவரம்: மேசராசியில் சூரிய பகவான், ரிஷப ராசியில் குரு பகவான், கடக ராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சந்திர பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஒன்பது. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஒன்று. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூறு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி மூணு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி அஞ்சு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி எட்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் சைபர் ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் பதினஞ்சு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் பத்தொம்போது. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஆறு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் பதினேழு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஒன்பது. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி அஞ்சு. ஸோ இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி இன்னிலிருந்து எல்லாத்துக்கும் நல்ல விதமாக நடக்குங்கிறத நாங்களும் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம் சார், முடியவே இல்லை, எல்லாமே லாஸ் அப்படிங்கிறவங்க வந்து மொட்டை பரிகாரம் ஒன்று இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா, அதான் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் திருவிழாவுக்கு வந்து மொட்டை அடிக்கிற பழக்கம் வச்சுருப்பாங்க. ஒரு கடுமையான வேண்டுதல் வச்சு பண்ணுவாங்க. ரொம்ப கஷ்ட காலமாக இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் பொதுவான காவல் தெய்வங்களுக்கு வந்து நடத்தும் போது அந்த மொட்டை பரிகாரம் செஞ்சுக்குவாங்க, மொட்டை அடிச்சுக்குவாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமாக சூழ்நிலை உள்ளவங்க அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உங்கள் நீங்கள் எங்கே வசிக்கிறீங்களோ அந்த எல்லை தெய்வத்துக்குன்னு விழா நடக்கும். அப்போதைக்கு வந்து அந்த முடி காணிக்கை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னாவே வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.